Hi hello நண்பர்களே, எல்லாருக்கும் வணக்கம். Welcome to our channel India Trichy job with Levin. So recent டேஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா இந்து சமய அறநிலையத்துறையிலேருந்து எந்த ஒரு வேலைவாய்ப்பா அனௌன்ஸ்மெண்ட் பண்ணாம இருந்திருந்தாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில மாவட்டங்களுக்கு வந்து இந்து சமய அறநிலையத்துறை டிபார்ட்மெண்ட்ல இருந்து வேலைவாய்ப்பை அனௌன்ஸ்மெண்ட் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. அதோடைய டீட்டெயில்ஸை பத்தி தான் இந்த வீடியோ ஃபுல்லா நம்ம பார்க்க போறோம். ஸோ அதை பார்க்கறதுக்கு முன்னாடி இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம போற வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷன் வரும். ஸோ இந்த வீடியோ வந்து ஃபுல்லா ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அப்பதான் நம்ம சொல்ற டீட்டெயில்ஸ் எல்லாமே உங்களுக்கு தெளிவாக புரியும். இனிமே நம்ம டெலிகிராம், ஃபேஸ்புக், இன்ஸ்டா குரூப்ல ஜாயின் பண்ணினா கண்டிப்பாக ஜாயின் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்காகவே நம்ம வாட்ஸ்அப் குரூப் வந்து கிரியேட் பண்ணிருக்கோம். ஸோ முப்பத்தெட்டு மாவட்டத்தில் இருக்கக்கூடிய நண்பர்களும் நண்பிகளும் நம்மளுடைய வாட்ஸ்அப் குரூப்ல வந்து ஜாயின் பண்ணி நம்ம கொடுக்குற டெய்லி அப்டேட்ஸை நீங்க உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். சரி வாங்க நண்பர்களே, இப்ப நம்ம அந்த அபிஷியல் நோட்டிபிகேஷன் ஃபுல் டீடைல்ஸ் பார்ப்போம். நண்பர்களே, இப்ப நீங்க திரையில பார்த்துட்டு இருக்கிறதா அந்த அபிஷியல் நோட்டிபிகேஷன். எங்க இருந்து வந்திருக்குன்னு பாத்தீங்கன்னா இந்து சமய அறநிலையத்துறை டிபார்ட்மெண்ட்ல தான் நம்மளுக்கு வந்து கொடுத்திருக்காங்க. நமது தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய திருச்சிராப்பள்ளி மாவட்டத்துல தான் நம்மளுக்கு வந்து அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணியிருக்காங்க. எந்த கோவிலுக்குன்னு பாத்தீங்கன்னா திருவானைக்காவல் கோவிலுக்கு தான் வந்து பாத்தீங்கன்னா அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணியிருக்காங்க. எலெக்டட் போஸ்டிங் தான் வந்து கொடுத்திருக்காங்க. ஒரு காலி பணியிடங்கள் அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணியிருக்காங்க. மாத சம்பளம் பத்தாயிரத்தி எழுநூறுல இருந்து முப்பத்தி மூணாயிரத்தி எழுநூறு வரையும் சம்பளம் வந்து சொல்லியிருக்காங்க. பத்தாம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருந்தாலே போதும், நீங்க வந்து எலிஜிபிள். தமிழ் எழுத படிக்க கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும். அபிஷியல் வெப்சைட் வந்து பாத்தீங்கன்னா W W dot T N H R C E dot G O V dot in. So இந்த வெப்சைட் மூலியமாக இருந்து இந்த notification and application form download பண்ணி எடுத்து நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ அது மட்டும் இல்லாமல் அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து இதுதான் நண்பர்களே. ஸோ இதுக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட போட்டோ வந்து ஒட்டிடுங்க. கீழே வந்து சிக்னேச்சர் வந்து கொடுத்துருங்க. ஸோ உங்களோட நேம் வந்து மென்ஷன் பண்ணுங்க. தந்தை, கணவர், பாதுகாவலர் பெயர், இந்த மூணுல வந்து ஏதாவது ஒண்ணு வந்து மென்ஷன் பண்ணிடுங்க. உங்களோட பிறந்த தேதி வந்து மென்ஷன் பண்ணிடுங்க. அண்ட் வயது வந்து மென்ஷன் பண்ணிடுங்க. ஸோ இந்த பிறந்த தேதி வந்து பாத்தீங்கன்னா கரெக்டா வந்து உங்களோட பள்ளி சான்றிதழ் வந்து மென்ஷன் பண்ணி இருக்கிறது தான் இருக்கணும். நீங்க ஆணா பெண்ணா திருநங்கையா வந்து மென்ஷன் பண்ணிடுங்க. உங்களுடைய பெர்மனன்ட் அட்ரஸை வந்து எந்த பாக்ஸுக்குள்ள வந்து கொடுத்துருங்க. அதே மாதிரி அடையாள ஆதார் அட்டை வந்து பாத்தீங்கன்னா அந்த பன்னெண்டு இலக்க எண்ணை வந்து மென்ஷன் பண்ணிடுங்க. அதே மாதிரி இந்த டாக்குமெண்ட் வந்து பாத்தீங்கன்னா ஜெராக்ஸ் எடுத்து அட்டாச்மெண்ட் பண்ணணும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. உங்களோட மொபைல் நம்பர் வந்து மென்ஷன் பண்ணிடுங்க. உங்க இமெயில் ஐடி வந்து கொடுத்துருங்க. அதே மாதிரி ஜாதி சான்றிதழ், கம்யூனிட்டி சர்டிபிகேட் வந்து மென்ஷன் பண்ணிடுங்க. நீங்க எந்த மதத்தை சார்ந்தவர்கள், அதோட உட்பிரிவு என்ன, அதை வந்து பாத்தீங்கன்னா மென்ஷன் வந்து பண்ணிடுங்க. அதே மாதிரி வந்து நீங்க பதினெட்டு வயது நிரம்ப இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து உங்களோட ஏஜ் லிமிட் வந்து அதை பர்த் சர்டிபிகேட் வந்து அட்டாச்மெண்ட் பண்ற மாதிரி இருக்கும். நீங்க என்ன கல்வி தகுதி, நீங்க என்ன படிச்சிருக்கீங்க அதை வந்து மென்ஷன் பண்ணிடுங்க. ஸோ அதுக்கான டாக்குமெண்ட்டும் வந்து பாத்தீங்கன்னா அட்டாச்மெண்ட் பண்ணணும். இதர தகுதிகள் ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா அதையும் வந்து மென்ஷன் பண்ணிடலாம். ஸோ அதுக்கான ப்ரூஃப்க்கான டாக்குமெண்ட் வந்து அட்டாச்மெண்ட் பண்ணணும். அதே மாதிரி அரசிதழ் பதிவு பெற்ற அதிகாரிகளிலிருந்து பாத்தீங்கன்னா நன்னடத்தை சான்றிதழ் வந்து வாங்கணும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. அதாவது வந்து கிரீன் சிக்னேச்சர் வந்து போடக்கூடிய இருக்கிறவங்கள்ட்ட இருந்து நீங்க நன்னடத்தை சான்றிதழ் வாங்கணும். அந்த டாக்குமெண்ட் வந்து பாத்தீங்கன்னா யார்கிட்ட இருந்து வாங்குனீங்க, என்ன டேட் வாங்குனீங்க, அதை வந்து இங்க மென்ஷன் பண்ணிட்டு ஸோ அந்த டாக்குமெண்ட் வந்து ஜெராக்ஸ் எடுத்து அட்டாச்மெண்ட் பண்ணணும். அதே மாதிரி இந்த நன்னடத்தை சான்றிதழ் வந்து பாத்தீங்கன்னா பள்ளி கல்லூரிகளில் பெறப்பட்ட சான்றிதழ் நகலும் வந்து பாத்தீங்கன்னா இருக்கணும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. குற்றவியல் நடவடிக்கை ஏதாவது இருக்குதா உங்க மேல, ஆம்னா ஆம், இல்லைன்னா இல்லைன்னு வந்து கொடுத்துருங்க. ஆம் சொன்னீங்கன்னா என்ன குற்றவியல் நடவடிக்கை எடுத்துனீங்களோ அந்த டாக்குமெண்ட் அட்டாச்மெண்ட் பண்ணணும். இதுக்கு முன்னாடி இதே ரிலவெண்ட் எக்ஸ்பென்ஸ் தான் அதை வந்து மென்ஷன் பண்ணிடலாம். அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா உங்களுடைய ரிலேட்டிவ் இல்ல உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாராவது வந்து இந்து சமய அறநிலைத்துறை டிபார்ட்மெண்ட்ல இருந்து ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னா சோ அவங்களோட நேம் என்ன, அவங்களோட பணி நாள் என்ன, அவங்க எந்த கோயில்ல வந்து பணிபுரிறாங்க, அவங்கள்ட்ட இருந்து வருவதற்கான சான்றிதழ், அவங்கள்ட்ட இருந்து நன்னடத்தை சான்றிதழ் அதையும் வந்து வாங்கிட்டு வந்து அட்டாச்மெண்ட் வந்து பண்ணணும். அதே மாதிரி உங்களுடைய நேமு, உங்களுடைய தந்தை இல்லைன்னா கணவர் பதவி பேர் வந்து மென்ஷன் பண்ணணும். எந்த ஊர்ல இருந்து அப்ளை பண்றீங்க, அதே மாதிரி வந்து இடம், அதே மாதிரி உங்களுடைய சிக்னேச்சர். ஸோ இது எல்லாமே வந்து ஃபில் பண்ணி அனுப்பணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ என்னென்ன டாக்குமெண்ட் அட்டாச்மெண்ட் பண்ணா பர்த் சர்டிபிகேட், அடையாள ஆதார் அட்டை, அதே மாதிரி இந்து மதத்தை சேர்ந்தவர்கள் அப்படின்னு சொல்லி கம்யூனிட்டி சர்டிபிகேட் வந்து மென்ஷன் பண்ணணும். கல்வி தகுதி சான்றிதழ், நன்னடத்தை சான்றிதழ், நன்னடத்தை சான்றிதழ் வந்து ஸ்கூல்ல இல்லைன்னா காலேஜ்ல வாங்கியிருக்கணும். அதே மாதிரி வந்து எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிபிகேட், உங்களுடைய சுய விலாசமிட்ட இருபத்தஞ்சு ரூபாய் மதிப்புள்ள அஞ்சல் தலை வந்து உரை வந்து வாங்கி அதுல வந்து ஸ்டாம்ப் வந்து ஒட்டி நீங்க வந்து அட்டாச்மெண்ட் பண்ணி அனுப்பணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இதுல வந்து பாத்தீங்கன்னா பதினெட்டு வயது நிரம்ப இருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்து மதத்தை சார்ந்தவர்கள் இருக்கணும். எல்லா அட்டாச்சு ஜெராக்ஸ் காப்பிலும் உங்களோட சிக்னேச்சர் கண்டிப்பாக இருக்கணும். கம்யூனிட்டி சர்டிபிகேட், உங்களுடைய டிசி, பர்த் சர்டிபிகேட் இதை கண்டிப்பாக இருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. மற்றும் சில தகவல்கள் எல்லாமே இருக்குது, நீங்க பார்த்து தெரிஞ்சுக்கலாம். உங்களுடைய அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து பாத்தீங்கன்னா ஏழு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சாயந்தரம் அஞ்சு மணிக்குள்ள வந்து பாத்தீங்கன்னா போய் சேரணும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. நண்பர்களே, முப்பத்தெட்டு மாவட்டங்கள்ல இருந்து திருச்சி மாவட்டங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணியிருக்காங்க. இதே மாதிரி முப்பத்தெட்டு மாவட்டங்களுக்கு உங்க ஒரு டிஸ்ட்ரிக்ட் வந்து வேலை வாய்ப்பு நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்க அப்படின்னா நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல வந்து உங்க ஒரு டிஸ்ட்ரிக்டை வந்து மென்ஷன் பண்ணலாம். அது மட்டும் இல்லாமல் நம்ம கொடுக்குற டெய்லி அப்டேட்ஸை நீங்க உடனே ஃபாலோ பண்ணீங்கன்னா உங்க ஊர் டிஸ்ட்ரிக்ட்ல இந்து சமய அறநிலையத்துறை மட்டும் இல்லாமல் மற்றும் எந்த ஒரு ஜாப் இருந்தாலும் வந்து உங்களுக்கு உடனே தெரியும். So thank you friends, thank you so much, all the best for your career.